ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மற்ற மொழியிலிருந்து, அதாவது இங்கிலீஷ், ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம், கன்னடம் போன்ற மொழியிலிருந்து தமிழில் ரீமேக்கான எம்ஜிஆர் திரைப்படங்கள் என்னென்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்தியில் வெளியான அலிபாபா ஆர் சாலிச்சோர் அப்படின்ற இந்தி படத்தை ரீமேக் செய்து தமிழில் எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த அலிபாபாவும் நாற்பது திருடர்களும். இந்த படம் தான் தமிழ் சினிமாவில் வெளிவந்த முதல் கேவா கலர் திரைப்படம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாக்கெட் மார் அப்படின்ற இந்தி படத்தை ரீமேக் செய்த தமிழ் திரைப்படம் தான் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த திருடாதே. இந்த படத்துல தான் முதல் முறையாக எம்ஜிஆர் கோட் ஷூட்லாம் போட்டு நடிச்சிருப்பாரு. அடுத்து if I were king அப்படின்ற ஆங்கில படத்தோட ஒன்லைன் ஸ்டோரியை பேஸ் பண்ணி அமைஞ்ச திரைப்படம் தான் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த நாடோடி மன்னன். இந்த படம் தான் எம்ஜிஆர் முதன் முதலாக தயாரித்து இயக்கிய திரைப்படம். அடுத்து ராமுடு பீமுடு அப்படின்ற தெலுங்கு படத்தை ரீமேக் செய்த எம்ஜிஆர் திரைப்படம் தான் எம்ஜிஆர் டபுள் ஆக்ஷன்ல நடித்து வெளியான எங்க வீட்டு பிள்ளை. தமிழ் சினிமால ஏழு தேட்டர்ல வெள்ளி விழா கண்ட முதல் திரைப்படம் தான் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த எங்க வீட்டு பிள்ளை. அடுத்து தி தீஃப் ஆஃப் பாக்தாத் அப்படின்ற ஆங்கில படத்தை தழுவி தமிழில் ரீமேக் செய்த எம்ஜிஆர் திரைப்படம் தான் பாக்தாத் திருடன். இந்த படம் தான் வைஜெயந்தி மாலா எம்ஜிஆர் கூட இணைந்து நடித்த ஒரே திரைப்படம். அடுத்து பார்த்தீங்கன்னா சார்லி சாப்ளின் நடித்த தி கிட் அப்படின்ற ஆங்கில படத்தோட ஒன்லைன் ஸ்டோரியை பேஸ் பண்ணி தமிழில் ரீமேக் செய்த எம்ஜிஆர் திரைப்படம் தான் பெற்றால் தான் பிள்ளையா. எம்ஜிஆர் பல படங்கள் நடித்திருந்தாலும் எம்ஜிஆருக்கு ரொம்ப பிடித்த திரைப்படம் தான் பெற்றால் தான் பிள்ளையா. அடுத்து எம் ஏ தமன்னா அப்படின்ற கன்னட படத்தை ரீமேக் செய்த எம்ஜிஆர் திரைப்படம் தான் மாட்டுக்கார வேலன். ரிலீஸ் ஆன அந்த நேரத்தில் நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள் மேலே ஓடி வசூலில் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்திய திரைப்படம் தான் எம்ஜிஆர் டபுள் ஆக்ஷனில் நடித்து வெளியான மாட்டுக்கார வேலன். அடுத்து பாலு பெல்கிதா அப்படின்ற கன்னட படத்தை ரீமேக் செய்த எம்ஜிஆர் திரைப்படம் தான் ஊருக்கு உழைப்பவன். எம்ஜிஆர் டபுள் ஆக்ஷன்ல நடித்த கடைசி திரைப்படமும் ஊருக்கு உழைப்பவன் தான். அடுத்து சச்சா ஜூட்டா அப்படின்ற இந்தி படத்தை ரீமேக் செய்த எம்ஜிஆர் திரைப்படம் தான் நினைத்ததை முடிப்பவன். இந்த படத்துல ஒரு எம்ஜிஆர் கதாநாயகனாகவும் ஒரு எம்ஜிஆர் வில்லனாகவும் ரொம்பவே அட்டகாசமாக நடிச்சிருப்பாரு. அடுத்து நேர்மோ சிக்ஷா அப்படின்ற தெலுங்கு படத்தை ரீமேக் செய்த எம்ஜிஆர் திரைப்படம் தான் நீதிக்கு தலைவணங்கு. எம்ஜிஆர் ஃபார்முலால இருந்து எம்ஜிஆர் விலகி கதையின் நாயகனாக நடித்த திரைப்படம் தான் நீதிக்கு தலைவணங்கு. அடுத்து டூ ஆன்கின் பார் ஹாத் அப்படின்ற இந்தி படத்தை ரீமேக் செய்த தமிழ் திரைப்படம் தான் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த பல்லாண்டு வாழ்க. கிளைமேக்ஸ் மட்டும் இந்த படத்தில் மாற்றிருப்பாங்க. அதாவது இந்தியில் கதாநாயகன் இறந்து போகிறது போல இருக்கும், தமிழில் அதை மட்டும் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அடுத்து அமிதாப் பச்சன் நடிப்பில் வெளியான ஜன்ஜீர் திரைப்படத்தை தமிழில் ரீமேக் செய்த எம்ஜிஆர் திரைப்படம் தான் சிரித்து வாழ வேண்டும். ஹிந்தியில் ரெண்டு கதாநாயகர்கள் நடிச்சிருப்பாங்க. ஆனால் தமிழில் ரெண்டு ரோலையுமே எம்ஜிஆர் அட்டகாசமாக செஞ்சிருப்பாரு. அடுத்து யாதோ கி பாரத் அப்படின்ற இந்தி படத்தை தமிழில் ரீமேக் செய்த எம்ஜிஆர் திரைப்படம் தான் நாளை நமதே. இந்த படம் தான் எம்ஜிஆரோட நூற்றி இருபத்தஞ்சாவது திரைப்படம். அடுத்து கதாநாயகடு அப்படின்ற தெலுங்கு படத்தை தமிழில் ரீமேக் செய்த எம்ஜிஆர் திரைப்படம் தான் நம் நாடு. இந்த படத்தில் ரங்காராவ் எம்ஜிஆருக்கு வில்லனா நடிச்சிருப்பாரு. ரங்காராவ் வில்லனா எம்ஜிஆருக்கு நடித்த ஒரே திரைப்படமும் நம் நாடு தான். அடுத்து சைனா டவுன் அப்படின்ற இந்தி படத்தை ரீமேக் செய்த எம்ஜிஆர் திரைப்படம் தான் எம்ஜிஆர் டபுள் ஆக்ஷன் நடித்து வெளிவந்த குடியிருந்த கோயில். இந்த படத்தில் டி எம் சௌந்தரராஜன் அவர்கள் எம்ஜிஆருக்காக எட்டு பாட்டு பாடியிருப்பாரு. அதாவது ஒரே படத்தில் எம்ஜிஆருக்காக டிஎம்எஸ் அதிக பாடல்கள் பாடிய திரைப்படமும் குடியிருந்த கோயில் தான். அதே போல் அந்த வருஷத்தில் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படமும் குடியிருந்த கோயில் தான். அடுத்து புல் அவுர் பதார் அப்படின்ற இந்தி படத்தை ரீமேக் செய்த எம்ஜிஆர் திரைப்படம் தான் எம்ஜிஆரோட நூறாவது படமான ஒளி விளக்கு. ஜெமினி நிறுவனம் முதல் முதல் கலர்ல தயாரித்த திரைப்படமும் எம்ஜிஆரின் அட்டகாசமான நடிப்பில் வெளிவந்த ஒளி விளக்கு. அடுத்து கண்டந்து என்னாரு அப்படின்ற கன்னட படத்தை ரீமேக் செய்த எம்ஜிஆர் திரைப்படம் தான் ராமன் தேடிய சீதை. எம்ஜிஆர் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்துக்கு பிறகு அதிகமாக காஸ்டியூம் யூஸ் பண்ண திரைப்படம் தான் ராமன் தேடிய சீதை. ஆத்திமரா சாத்தி அப்படின்ற இந்தி படத்தை ரீமேக் செய்த எம்ஜிஆர் திரைப்படம் தான் நல்ல நேரம். இந்த படம் தான் தேவர் பிலிம்ஸ் முதல் முதல் கலரில் தயாரித்த திரைப்படம். அதே போல் எம்ஜிஆர் தேவர் பிலிம்ஸில் நடித்த கடைசி திரைப்படமும் நல்ல நேரம் தான். அடுத்து பிரட்டுக்கு டரு அப்படின்ற தெலுங்கு படத்தை ரீமேக் செய்த எம்ஜிஆர் திரைப்படம் தான் நான் ஏன் பிறந்தேன். இந்த படம் தான் கே ஆர் விஜயா அவர்கள் எம்ஜிஆர் கூட சேர்ந்து நடித்த கடைசி திரைப்படம். கம் செப்டம்பர் அப்படின்ற ஆங்கில படத்தோட ரீமேக் செய்த தமிழ் திரைப்படம் தான் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த அன்பேவா. ஏவிஎம் நிறுவனம் முதல் முதல் கலரில் தயாரித்த திரைப்படம் தான் அன்பேவா. அதே போல் ஏவிஎம் நிறுவனத்தில் எம்ஜிஆர் நடித்த ஒரே திரைப்படமும் அன்பேவா தான். அடுத்து ஜிபான் மிர்த்யு அப்படின்ற பெங்காலி படத்தை ரீமேக் செய்த எம்ஜிஆர் திரைப்படம் தான் சங்கே முழங்கு. இயக்குனர் திலகம் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் வசனம் எழுதிய ஒரே எம்ஜிஆர் திரைப்படம் தான் சங்கே முழங்கு. பெடி பஸ்வானா அப்படின்ற கன்னட படத்தை ரீமேக் செய்த எம்ஜிஆர் திரைப்படம் தான் பி ஆர் பந்துலு இயக்கத்தில் வெளிவந்த தேடி வந்த மாப்பிள்ளை. பி ஆர் பந்துலு எம்ஜிஆரை வைத்து இயக்கிய மூணாவது கலர் திரைப்படம் தான் தேடி வந்த மாப்பிள்ளை. அடுத்து ஹெர்க்யூலிஸ் கேப்டிவ் உமன் அப்படின்ற இத்தாலி படத்தை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட எம்ஜிஆர் திரைப்படம் தான் எம்ஜிஆர் தயாரிப்பில் மிக பிரம்மாண்டமாக வெளிவந்த அடிமை பெண்.
மிக பிரம்மாண்டமாக தயாரித்து மிக பிரம்மாண்டமான வசூலை பார்த்த திரைப்படம் தான் எம்ஜிஆர் தயாரிப்பில் எம்ஜிஆரோட மாறுபட்ட நடிப்பில் வெளிவந்த அடிமை பெண். It happened one night அப்படின்ற ஆங்கில படத்தை ரீமேக் செய்த எம்ஜிஆர் திரைப்படம் தான் சந்திரோதயம். அந்த நேரத்தில் மிக பிரம்மாண்டமாக இருந்த ஒரு பத்திரிகை நிறுவனத்தை எதிர்த்து வெளிவந்த திரைப்படம் தான் சந்திரோதயம். அது என்ன பத்திரிகை நிறுவனம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஆயி மில்லான் கி பில்லா அப்படின்ற இந்தி படத்தை ரீமேக் செய்து எடுக்கப்பட்ட எம்ஜிஆர் திரைப்படம் தான் ஒரு தாய் மக்கள். எம்ஜிஆர் திரைப்படங்கள்லேயே ஷூட்டிங் ஆரம்பித்து பல வருடங்கள் கழித்து வெளியான திரைப்படம் தான் ஒரு தாய் மக்கள். போலோ ரங்குடு அப்படின்ற தெலுங்கு படத்தை ரீமேக் செய்த எம்ஜிஆர் திரைப்படம் தான் என் அண்ணன். எம்ஜிஆர் திரைப்படங்கள்லேயே எம்ஜிஆருக்கு மிகப்பெரிய கட்டவுட் வைக்கப்பட்ட திரைப்படம் தான் என் அண்ணன். தி கிராசிக்கன் பிரதர்ஸ் அப்படின்ற ஆங்கில படத்தை ரீமேக் செய்த எம்ஜிஆர் திரைப்படம் தான் நீரும் நெருப்பும். ஆனால் எம்ஜிஆர் இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு முன்னாடியே இதே கதையில் எம் கே ராதா நடித்து அபூர்வ சகோதரர்கள் அப்படின்ற தலைப்பில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா இமாலக்கி காட்மேன் அப்படின்ற இந்தி படத்தை ரீமேக் செய்த எம்ஜிஆர் திரைப்படம் தான் புதிய பூமி. எம்ஜிஆர் டாக்டராக நடித்த இரண்டாவது திரைப்படம் தான் புதிய பூமி. முதல் திரைப்படம் எதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இங்கிலீஷ், ஹிந்தி, மலையாளம், கன்னடம், தெலுங்கு போன்ற லாங்குவேஜில் வெளிவந்த திரைப்படங்கள் இப்போ செகண்ட் ரிலீஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு தெரியல. ஆனால் ரீமேக்கான தமிழில் எம்ஜிஆர் நடித்த அனைத்து திரைப்படங்களும் செகண்ட் ரிலீஸ் பண்ணின்னு தான் இருக்காங்க. பல தியேட்டர் உரிமையாளர்களை எம்ஜிஆர் திரைப்படங்கள் வாழ வச்சுன்னு தான் இருக்குது.